பாப்பாவை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு ரித்திகா ரொம்ப அழுதுட்ருக்கா. பாப்பா இப்போ தான் ஐசியூவிலேருந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். அவள் நல்லா தூங்கிட்டுருக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi. Okay friends, நான் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இந்த மாதிரி உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பெட்டில் ஒரு ஆள் படுத்துருக்கிற மாதிரி போட்டிருந்தேன். நிறைய பேர் யாருக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சோபிக்கு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்பா வீடு வராங்கன்னு சொல்லியிருந்தேன்னா எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் இதுக்கு போயிருந்தோம், மருதமலை போயிருந்தோம். மருதமலை போயிட்டு எங்கள் தம்பிக்கு மொட்டை அடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை நைட்டெல்லாம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். சோபிகாவுக்கு பார்த்திங்கன்னா வயிறு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நான் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு சரி பீரியட் ஆனனால அவளுக்கு வந்து வயிறு வலி இருக்குன்னு சொல்லி நான் வந்து கேஷுவலாக எடுத்துட்டேன். ஆனால் சோபிகாவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளாகவே வயிறு வலி இருக்குது. அதுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கா போங்க, ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் அதனால் சரின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு ரொம்ப வலி எடுத்துக்கிச்சு. அதாவது சனிக்கிழமை விடியற்காலம் ஒரு 3 மணி 4 மணி இருக்கும். அவளுக்கு ரொம்ப முடியல. சரின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி கேஜி போயிட்டோம். போனதும் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பெயின் அதிகமாக இருக்குது, அங்கேயே இருக்கட்டும் அட்மிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேன் எடுத்தாங்க. ஸ்கேன் எடுத்ததுக்கப்புறம் அதில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு அப்பண்டிஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, இப்போ கட்டி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி எதுக்கும் நம்ம ஒரு தடவை ஏதோ எம்ஆர்ஐ அல்ட்ரா ஏதோ ஒரு எம்ஆர்ஐன்னு சொல்லியிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி, 11,500 அந்த மாதிரி அந்த ஒரு எம்ஆர்ஐ மட்டும். அதை எடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் பாடியில் இருக்கிறது முழுசும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. உடம்புல இருக்கிறதெல்லாம் மொத்தமும் தெரிஞ்சிடும், நம்ம பார்த்துட்டு அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. போனதும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணணுமான்னு கேட்டதுக்கு ஆப்ரேஷன்லாம் வேணாம், பாப்பா நல்லா இருக்கா, அது அவ்வளோ சீரியஸ்லாம் இல்லை, திரும்பவும் ஏதாவது பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம், நீங்கள் வந்து அதாவது சனிக்கிழமை காலையில் டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து டாக்டர்கிட்ட நாங்கள் கேட்குறோம், ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் எவ்வளோ சார் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். நான் ஆப்ரேஷனே வேணாம், நீங்கள் நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுங்க அப்படிங்கிறேன். அப்புறம் எதுக்காக நீங்கள் வந்து அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்குறீங்க, காலையில் வரேன் பேசிவிட்டு நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிக்கோங்கன்னு டாக்டர் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை அப்படியே கேஷுவலாக விட்டுட்டோம். வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு 10 மணிக்கு, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைலாம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப முடியல, வயிறெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சனிக்கிழமை காலையில் போனோம், பெயின் கில்லர்லாம் போட்டாங்க, கொஞ்சம் அப்படியே செட்டிலாக இருந்தா.
நைட் ஒரு 10 மணிக்கு மேலே செம்ம வயிறு வலி, அவனால் முடியல. அப்படியே பெட்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே முட்டி போடுறா, அப்படியே அப்படியே சுற்றுறா, என்னென்னமோ பண்ணுறா, குப்புற அடிச்சு படுக்கிறா, ஏதோ ஏதோ பண்ணுறா. பாப்பானால ஒன்றுமே முடியல. அவங்களும் பெயின் கில்லர் கொடுக்குறாங்க. 3/4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பெயின் கில்லர் கொடுத்துட்டாங்க. 3 தடவை பெயின் கில்லர் கொடுத்துட்டாங்க. பாப்பாவுக்கு அந்த மருந்தெல்லாம் கேட்கல. அப்புறம் அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் வேணான்னு சொன்ன டாக்டர் என்னன்ட்டாங்க, சரி உடனே நம்ம வந்து அந்த சிஸ்ட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம், அதுதான் பாப்பாவுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சரின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்துட்டார் டாக்டர் நேரமாக. ஒரு 10:30 10:45க்கெலாம் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பாப்பா நல்லா தான் இருக்கா. ஐசியூவில் வச்சுருந்தாங்க. நைட்டு ஒரு 9 மணி அந்த மாதிரி கொண்டு வந்து ரூமில் விட்டுட்டாங்க. கேஜியில் ரூமில் இருக்கா. மற்றபடி பாப்பா நல்லா இருக்கா. பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பாப்பா எப்படிக்கா இருக்கா, என்னாச்சு ஏது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சரி அதை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து ஏன்னா கடையிலேயே சாப்பிட்டுட்டு இருந்தோமா, சரி பாப்பா நல்லா தானே இருக்கான்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா இருக்கார், எங்கள் அப்பா ஊருக்கு போகல. எங்கள் சித்தி அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. சித்தி ஏன் ஊருக்கு போனாங்கன்னா எங்கள் தம்பிக்கு அம்மை போட்டுருச்சு, அவனுக்கும் அம்மை போட்டுருச்சா, இந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, சரி இன்னும் இங்கே இருந்தால் எல்லாருக்கும் பிரச்சனைன்னு சொல்லி அவங்க சுருதி வீடு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அதனால் இப்போ நான் அப்பா எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தான் இருக்கோம். இப்போ நாங்கள் 3 பேருமே பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு போயிட்டு அப்பாவை எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு அவர் சாப்பிட்டு குளிச்சுட்டு வீட்டுக்கு போய் தான். கிருத்திகா பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. அவங்க அக்காவை பார்த்துட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் பாப்பா பார்க்கவே இல்லையா, அப்படி அழுகுறா. அந்த வீடியோ கூட எடுத்து வச்சுருக்கேன். அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எதுக்காக இந்த வீடியோவில் எடுத்து போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் உங்களோட நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ எனக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படிங்கிறப்ப அது உங்களோட ஷேர் பண்ணுறது எனக்கு தப்பாக தெரியல. பேசுகிறவங்க என்ன வேணால் பேசுங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இப்படி தான், நான் ஒன்றும் தப்பாக நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி க்ரியேட்லாம் பண்ணலை. எனக்கு என்ன நடக்குதோ அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுவும் பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு. எனக்கு நிறைய பேர் பாசிட்டிவாக தான் சொல்லியிருந்தீங்க. இன்ஸ்டாவில் கூட நிறைய பேர் சிஸ்டர் கவலைப்படாதீங்க என்னாச்சு அது. இன்ஸ்டாவிலாம் பார்த்தீங்கன்னா யாருக்கு என்னாச்சு, ஹஸ்பண்டுக்கு ஆயிடுச்சா, சின்ன பாப்பாக்கா பெரிய பாப்பாக்கா, ஏன்னா நான் கை மட்டும் தான் காமிச்சிருந்தேன். அதனால் யாருக்கு என்னாச்சுன்னே தெரியாமல் ரொம்ப என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. அங்கே உள்ள டவர் இல்லாதனால யாருக்கும் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அதனால தான் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி பாப்பா சேஃப்டியாக இருக்கா. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு 90% டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஏம்மா அழுகக்கூடாது, அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சோபிகா கொஞ்சம் நல்லா பேசினதுக்கப்புறம் வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பேச சொல்கிறேன். சோபிகாவுக்கு என்ன கவலைன்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து ரிப்போர்ட் கார்டு வாங்கலை. இன்னையிலேருந்து சோபிகாவுக்கு 6th வந்து ஸ்டார்ட் ஆகுது. 5th முடிச்சு 6th ஆகுது. சிபிஎஸ்சிங்கிறனால 6th start ஆயிருச்சு.
இன்றைக்கி அவளுக்கு வந்து ஸ்கூல் போக முடியல, புக் வாங்க முடியல, அதெல்லாம் அவளுக்கு ஒரு பிரச்சனை. ஆப்ரேஷன் பண்ணி மயக்கெல்லாம் தெளிஞ்சிருச்சு. என்கிட்ட கேட்குறா, அம்மா நம்ம எப்போ வீட்டுக்கு போவோம், ஏம்மா நான் எப்போம்மா ஸ்கூல் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் பேரண்ட்ஸை கூப்பிட்டு காமிப்பாங்க இல்லைங்களா, அப்போ என்னை கூப்பிட்டாங்க, பாப்பாட்ட கொஞ்சம் பேச்சு கொடுங்க, அவள் நல்லா பேசுகிறாளா உளறாளான்னு பார்க்கலாம், நல்லா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. போனால் பாப்பா பாட்டுக்கு கதை கதையாக சொல்கிறா. என்னை அவ கூட்டிகிட்டு போனாங்கம்மா, சாக்லேட்டுன்னு நினச்சிட்டு நான் வாயில் ஒரு சாக்லேட் மாதிரி ஒன்று வச்சாங்க, நான் கடிச்சோமா. அதுக்கப்புறம் சோபிகா சோபிகா அப்படின்னு டாக்டர் கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே தெரியல. அக்கா அப்படி தான் சொன்னிச்சு, எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் நான் கண்ணை திறந்து பார்க்குறேன், வேற ஒரு ரூமில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா பேசுனாங்க, தெளிவாக பேசுனாங்க. அப்புறம் டாக்டர் சொல்கிறாரு, விட்டா உங்கள் பிள்ளைங்க டான்ஸே ஆடுவாங்களாட்டு, நல்லா இருக்கா, அவள் ரெஸ்ட் ரூம் வருதுன்னு சொன்னால் நர்ஸ் அனுப்புறதுக்குள்ளே அவளே டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பிள்ளைங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம், புள்ளெல்லாம் போல்டாக இருக்கா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கும் வந்து பயம் இல்லை, ஏன்னா பெருசாக ஒரு பிரச்சனை இருந்தால் நம்ம பயந்துருக்கலாம், நார்மல், அது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் இது பண்ணிட்டோம். என்ன கொஞ்சம் அமௌண்ட்டு வாரியாக தான் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, நாங்கள் எதிர்பார்த்தது விட ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது, அது ரெடி பண்ணி கட்டிடலாம். அப்புறம் நம்ம பிள்ளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம். கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா, சரி ஒரு 2 நாள் டைம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஒரு 2 நாள் கழிச்சு பண்ணிக்கலாம் அமௌண்ட் ரெடி பண்ணிவிட்டு அப்படின்ட்டு. ஆனால் பாப்பா இருக்கிற ஸ்டேஜை பார்த்துட்டு டாக்டரு வேணான்னு சொன்ன டாக்டரு இல்லை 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 உடனே ஆப்ரேஷன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவர் வரதுக்குள்ளேயே எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. என்ன எங்கள் சோபிகாவும் ரித்திகாவும் பார்த்திங்கன்னா நல்லா சண்டை போட்டுக்குவாங்க. அதாவது சோபிகா வந்து அமைதியாக இருப்பாள், ரித்திகா வந்து அவங்க அக்காவை இறண்டிக்கிட்டு அடிச்சிருவாள். ஆனால் 2 பேர் பிரிஞ்சுலாம் இருக்க மாட்டாங்க. சோபிகாவை பார்த்ததுக்கப்புறம் மேடம் ரொம்ப அழுக, கண்ட்ரோல் இல்லாமல் அழுகிறா. இப்போல்லாம் பண்ணக்கூடாது, இப்போ அக்கா நல்லா இருக்காங்க, அக்கா நல்லா இருக்கிறப்ப அழுகவே கூடாது. செம்மையாக அழுகிறா பாப்பாவை பார்த்துட்டு. எங்கள் அப்பா ஐயோ உங்கள் பாசம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ கூட நைட்டு வந்து வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லியாச்சு, என்னை வந்து அக்கா கூடயே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நம்ம இருக்கக்கூடாதுல்ல குழந்தைங்க, அது இல்லாமல் உடம்பு சரியில்லை, இவளுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால தான் சரின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டோம். இப்போ வந்து பாப்பா குளிக்க வச்சிட்டேன். குளிக்க வச்சுட்டு நாங்கள் வந்து 2 பேருமே அக்காவை பார்க்க ஏம்மா
3 பேர்.
அப்பா 3 பேர். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறுதலாக சொல்லியிருந்தீங்க, அக்கா கவலைப்படாதீங்க ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளங்களுக்காக தான் சரி நம்ம நம்மளோட விஷயத்தை ஷேர் பண்ணிடலாம், சொல்லாமல் இருந்தோம்னா அது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன். மற்றபடி எதுவுமே இல்லை. பாப்பா நல்லா பேசினதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து பாப்பாவை காமிக்கிறேன்.
அப்புறம் இன்றைக்கி ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சாண்டார், மாமனார், மாமியார் எல்லாருமே ஊர்லேருந்து வராங்க பாப்பாவை பார்க்குறதுக்காக.
அக்காவுக்கு உடம்பு சரியாதனால வராங்க.
எங்கள் சோபிகா, அம்மா எனக்கு உடம்பு சரியில்லை, என்னை பார்க்க யாருமே வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அவளுக்கு அந்த ஆசைலாம் இருக்கும், நம்மளை யாராவது பார்க்க வரணும். நமக்கு இப்போ பர்த்டே வந்துருச்சுனாவே, இப்போ ரித்திகா பர்த்டேக்கு எல்லோரும் வந்துடுவாங்க, ஏன்னா அப்போ வந்து லீவ் டைமு. சோபிகா பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நல்ல சீசன், வேலை இருக்கிற சீசனு வரமாட்டாங்க. இப்போ பாப்பா சொல்லுவாள், பாப்பா பர்த்டேக்கு எல்லாம் வராங்க, என் பர்த்டேக்கு எதுவும் யாருமே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ வராங்கன்னு சொன்னது எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு ஆர்வமாக இருக்கா. எல்லோரும் வராங்க, நம்மளை பார்க்குறாங்க. அது ஒரு சின்ன வயசில் எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஏம்மா சரி போவோமா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போகிறேன். இப்போ போய் பாப்பாவை போய் பார்த்துட்டு பாப்பா எப்படி இருக்கா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மற்றபடி பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பாப்பா நார்மலாக இருக்கா, நல்லா இருக்கா. நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. வேறு எதாவது சொன்னால் கூட நான் உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Okay friends.